கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓ, சந்தேகமின்மை நம்புறதுன்னு ஒன்று இருக்குது, சந்தேகப்படாமல் இருக்குதுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டும் வேறு தான். நம்புறது அப்படின்னு சொன்னாக்கா இது இப்படி தான் அப்படின்னு நானே ஒரு ஹைப்போதசிஸ் உருவாக்கி, நானே ஒரு முடிவை உருவாக்கி அந்த முடிவை அது மேலே ஏற்றி பார்த்துறது நம்புறது. என்ன பண்ணுறது அப்படின்னா, பெரிய லாடுங்க தெய்வங்கள்லாம் வந்து கக்கா போவாது. நான் பின்னாடிலாம் போய் பார்ப்பேன். என் புத்தி மோசமான கக்கா கழுவ வந்துட்டேன்ல, ஒரு மனுஷனுக்குன்னா சூத்துருக்குது கழுவலாம், இந்த தெய்வத்துக்கு எப்படி கழுவுத்துன்னு போய் பார்க்குறது. வள்ளுவர் பின்னாடி பார்த்தா உட்காந்துக்கிறாரு, யார் முன்னாடி பார்த்தா நின்றுக்கிறாரு. யாருன்னா வள்ளுவர் சிலையை பார்த்துக்கிறீங்களா? கன்னியாகுமரியில் இருக்குது, பெருசாக வச்சுக்கிறாங்களே, பின்னாடி போய் பார்த்தீங்களா? உட்காந்துக்கிறாரு. முன்னாடி போய் பாருங்க, நின்றுக்கிறாரு. எப்படி ஒரு மனுஷன் உட்காந்துனே நின்றுக்கிறான்? பயங்கரமான சிற்பி செஞ்சுக்கிறான் அந்த வேலையை. நீங்கள் பார்க்கவே இல்லைன்னா அது உங்கள் தப்பு. போய் பாருங்க, முன்னாடி பார்த்தா எப்படி இருக்கிறாரு அவரு? நின்றுக்கிறாரு. பின்னாடி போய் பார்த்தா உட்காந்துக்கிறாருயா. நம்மள பெரிய முட்டாள்னு நினச்சிக்கிறோம் யார் அப்படின்னாக்கா, இந்த படைப்பாளின்னு சொல்லி எழுதுறானுங்கள பாட்டு கதையெல்லாம், நான் படங்கள்லாம் பார்த்து போகிறேன். கேம் சேஞ்சர்னு ஒரு படத்தை பார்த்தேன், என்ன வேணா சொல்லிக்கிறேன் அப்பப்போ திடீர் திடீர்னு. நான் எவ்வளோ தான் மூளையை கட்டி வச்சு பார்க்கறது. இப்போ கேள்வி என்னன்னா, சந்தேகமின்மை நம்பிக்கை. நம்புறதுன்னா ஒன்றை உருவாக்கி பார்க்குறது, சந்தேகம் இல்லைன்னா உருவாக்குறது சரிதான் முடிவுக்கு வந்துடுது. நான் உள்ளது உள்ளபடி பார்க்கறது அப்படின்றது வேற, சந்தேகப்படாமல் இருக்கிறதுன்றது வேற, நம்புறதுன்றது வேற. மூணு இருக்குது இப்போ. அது பட்டாணி தான், சந்தேகமே இல்லை. கட்சியாக தான் தெரியுது கல். பட்டாணி வாயில போட்டேன், கச்சா கல் துப்பிட்டேன். பொண்டாட்டி எடுத்து பட்டாணி தாண்டான்னு கட்சி காட்டுறான். நான் என்ன பண்ணேன் இப்போ, பட்டாணியை பட்டாணி அப்படின்னு நம்பினேன், எடுத்து வாயில போட்டேன், சந்தேகம் இல்லாமல் ஆயிடுச்சு கல்லுன்னு போட்டேன்னா இப்போ எடுத்து அவ கஷ்டா திரும்ப பட்டாணி இருந்து. இப்போ சந்தேகப்படுவா நம்பவா? அது பட்டாணி தானே இல்லையா?
எனக்கு பட்டாணி.
கதை கட்ட வரலையே.
அதான் என் அனுபவத்தில் அது பட்டாணி.
அப்போ அது பட்டாணி தான் முன்னாடி. நான் என்ன பண்ணேன், பட்டாணி இல்லைன்னு சந்தேகப்பட்டேன். அதனால் வாயில போட்டேன், கடித்தேன், உடையில கல்லுன்னு நம்பினேன். முதல்ல சந்தேகப்பட்டு வாயில போட்டேன், ரெண்டாவது நம்பினேன், இப்போ மூணாவது அனுபவமாக்கி காமிச்சிட்டா, பவுடர் ஆயிடுச்சு. இப்போ பட்டாணி. முதல்ல அது என்னதான்? பட்டாணி தான். நான் சந்தேகப்படும் போது தான் அது என்னவாச்சு, பட்டாணியாக தான் இருந்தது.
கல்லாச்சு.
நான் எடுத்துன்னு போய் என்ன என் அளவுக்கு என் அறிவு கொண்டு என் திறமை கொண்டு என் வாயில் ஊறின எச்சில்னால அது என்ன ஆயிடுச்சுன்னா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஒன்று என்ன, இப்போ அவன் பொண்டாட்டி மச்ச உடனே ஒரு பட்டாணி எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குதுன்னா, நீ என்ன சந்தேகப்படு நம்பு, நான் பட்டாணி தான். இப்போ பிரச்சனை உன்னை ஏன் சந்தேகப்படுற, உன்னை ஏன் நம்புற, அதுங்க தான் பிரச்சனை. நல்லா கேட்டுங்க, பட்டாணி கிட்ட ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை யார்கிட்ட தான்? நம்மக்கிட்ட தான். என்னால் கடிக்க முடியலன்றதுனால கல்லுன்னு முடிவு பண்ணிட்டேன். என்னால் புரிஞ்சிக்க முடியலன்னு கடவுள் இல்லைன்ட்டேன். பிரச்சனை அந்த ஆள்கிட்ட. அவன் புரிதலை நான் வச்சுக்கலான்ட்டு அவன் சொன்னான்னு நான் சொல்லுங்கிறேன். நான் என்ன பண்ணல, அந்த பட்டாணி வாங்கியோ மென்னோ கச்சோ பார்க்கல. ஆனால் பட்டாணி பட்டாணின்னு முடிவுக்கு வந்துடுச்சு. அவன் போனான் கச்சான் போட்டலான்னு. நான் திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் ஒன்று தான், அது வெற்றிடமாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். நீ சந்தேகப்படு நம்பு. ஆனால் என்ன தான் இது, இந்த சந்தேகமும் நம்பிக்கையும் எப்போ போகும்? நீ அனுபவிச்சாதான். நீ சந்தேகமே படவானா நம்பவும் வேணாம், ஒத்துக்கோ. அங்கேயே முடிஞ்சிச்சு உன் கதை, வானா போதும், ஞானம் பெற்றுட்டு நீ அன்னைக்கே ஆமாம் கடவுள் சொன்னேன் சொல்லிட்டு, ஏன்னா அன்றைக்கே உன் கதை ஆராய்ச்சி பண்ணாலும் பண்ணாங்கட்டியும் அப்படியே ஒத்துக்கலாம். நான் உனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிறேன், ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுனுவான்ட்டு. இப்போ சந்தேகம் எப்போ? நான் அனுபவிக்காத போது. நம்பிக்கை எப்போ? நான் அனுபவிக்காத போது. நான் அனுபவிக்கும் போது சந்தேகமும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை, உண்மை இப்படிதான். ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு பெண் ஆண் ஏன் சந்தேகப்படுறீங்க? சௌகரியத்துக்கு, உங்கள் சௌகரியத்துக்கு. சம்பந்தப்பட்ட ஆணுக்கும் பெண்ணுக்குமான விஷயம் அது உன் விஷயமா? அதுனா இல்லை. நீ கணவனாரு, மனைவியாரு, அண்ணாரு, தம்பியாரு, மாமனாரு, மச்சனாரு, பக்கத்து வீட்டுக்காரனாரு, ஏன் நம்பினா இல்லை ஏன் சந்தேகப்பட்ட? உனக்கு தேவையா அது? தேவையே இல்லையா சந்தேகம் அல்லது நம்பிக்கைப்படுற? தேவையில்லாத விஷயத்துல ஏன் போய் மூக்க நோய்ச்ச? உன் மனபாரத்துக்கு காரணம் என்ன? ஒன்றும் சந்தேகப்படுற இல்லை நம்புற. எதுக்கு? முதல்ல அதை சந்தேகப்படலாமா நம்பலாமா? தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ணாதான் சந்தேகம் நம்பிக்கையே. உனக்கு தேவையில்லாத விஷயத்து மேலே ஏன் உனக்கு அக்கறை? உனக்கு நேரம் இருக்குது. அப்போ உன் பிரச்சனை என்ன? நேரம் ஏதோ இருக்குது, அந்த நேரத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரில. எதனா ஒரு சனியம் கிடைக்குமான்னு பார்க்கறது. பாக்கெட் அனுப்பலாம், எங்கே அனுப்புறது? நம்ம பக்கத்து வீட்டில் தானே ஒருத்தங்கிறான், பக்கத்தில் தானே ஒன்று இருக்குது. பொண்டாட்டியோ அல்லது புருஷனோ அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ அவங்க மேலே ஏ வருது. என்ன என்ன சந்தேகப்படுறது? இவன் சரி தானா, நல்லவனா கெட்டவனா? அவன் நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தா மாதம் சம்பளம் கொடுக்குறான், சோறு போடுறான், அவள் தானே. குளிச்சானா இல்லையா? தேவையா நமக்கு? அக்கறையில் விசாரிக்கிற நினைக்கிற அத்தனையா?
நேரம் உனக்கு இருக்குது சும்மா, அதனால என்ன பண்ணுகிற நீ? இப்போ சந்தேகம் நம்பிக்கை எதனால் பண்ணுற? நேரம் இருந்தால் தான். நேரம் என்ன வச்சுங்கிற நேரத்தை எப்படி பயன்படுத்துன்னு தெரியலன்னா ஒன்று செய். என்ன பண்ணு? கடவுளை ஒன்று சந்தேகப்படு, இல்லை நம்மளாலும் நிறைய செஞ்சுன்னு இருப்பேன். பெல் அடிப்பேன், மணி ஆட்டுவேன், மந்திரம் சொல்லுவேன், பிடுங்குவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன். நீ நல்லா வச்சுக்க, போனா இவன் போனா என்ன வந்து அவ நல்லா வாழ்ந்துங்கிற, எல்லாம் சொந்திக்கிறாங்க, எனக்கு சொந்திக்கவே முடியல, நீ எல்லாம் ஒரு பாட்டுன்னா நான் உண்டு இது இவ்வளவும் பாட்டாக வந்துக்குது. ஆமாம், நான் சொல்கிறதான் பாட்டாக வந்துக்குது. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. பித்தானாவே எல்லாங்குது அதில். மென்டல்னா என்ன அது அர்த்தம்? யார நம்புறது? திட்டினா அவருக்கு என்னமோ காது சுரியல்னு கேட்டு கோவம் வந்து உன்னை என்ன பறையின்னு வச்சிருவாருன்னு நினச்சிக்கிறேன். நீ என்ன வேணா சொல்கிற மென்டல், நான் மென்டலா போட, உன்னை படிச்சது நான் மென்டலாக தான் படிச்சுக்கிறேன், என்ன பண்ணேன்? மென்டலாகவே திரி.
அல்டிமேட்.
அதனால நீ ஒன்றும் செய்ய, ஒன்றும் சந்தேகப்படு, நம்பு. ஆனால் அங்கே நடக்குது என்னமோ பட்டாணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்று பல்லு தான் சரியில்லை. நீங்கள் சந்தேகப்படவும் நம்புவோம் ஏன் செய்கிறேன்னா உன் அறியாமை தான். அதை மேலே எது மேலே ஏற்றி பார்க்குற, நீ சந்தேகப்படுற. எதை என்ன ஒன்று உனக்கு தீர்வுக்கு வரல, அதனால என்ன பண்ணுற? வெளியே நம்புற, உள்ள நம்புற, அதனால வெளியே சந்தேகப்படுற. உள்ள நம்புற இல்லை சந்தேகப்படுற. உள்ள சும்மா வச்சிருக்க முடியல, உள்ளத்தை சும்மா வச்சிரு, ஒன்றுமே இல்லை. அது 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 இருக்குதுன்னு நினை. வாய்ப்பு கிடைக்கும் போது சந்தோஷமாக இருக்கு, கொண்டாடும் போது கொண்டாடு, காப்பி குடிக்கும் போது காப்பி குடி. காப்பி பற்றின கற்பனை தான் நம்புற. காப்பி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா நீ எப்போனா சந்தேகமாக நம்பிக்கை பட்டியா பாரு. ஏன்னா காப்பி உனக்கு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எனக்கு அப்படிதான், எனக்கு விஷயம். ஏன்னா என் பொண்டாட்டி காப்பி அது மாதிரி பயம்புத்தி வச்சிடறான். திடீர்னு சர்க்கரை அதிகமாகிடும். சர்க்கரை ஒரே மாதிரி காஃபி நான் குடிச்சதே இல்லை என் வாழ்க்கையில். ஒருத்தர் காஃபி போட்டால் நான் நிறைய பேர்கிட்ட காஃபி குடிச்சிக்கிறேன், அவங்க காஃபி எப்பவுமே கரெக்டாக தான் இருக்கும். இது இவங்க போட்ட காஃபின்னு சொல்ல முடியும். ஆனால் என் பொண்டாட்டி காஃபி மட்டும் சொல்லவே முடியாது. பக்கத்தில் வந்து நிப்பா, என்னடி குடின்னுவா. நல்லா இருந்தால் மட்டும் சொல்ல மாட்டேன்ற. இப்போ என்ன தான் சொன்ன நல்லா தானே இருக்குதுன்னு. சின்ன நேரத்தில் குடிச்சிட்டு சர்க்கரை அதிகமாகுது பயத்தோடவே சொல்லுவேன், குடிக்க முடியாத அளவுக்கான்னு. இப்போ நான் காப்பி என்ன பண்ணுங்கணும், எப்போ பார்த்தாலுமே காப்பிக்கு எனக்கும் ஒரு பெரிய வன்முறை போராட்டம் வந்துனே இருக்குது. இன்ன வரைக்கும் ஒரு முடிவுக்கே வரல.
எப்படிங்க உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் அவ்வளோ அந்யோன்யம் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு அந்த மொமெண்ட்லேயே தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. திடீர்னு சர்க்கரை அதிகமாக போடுறாங்க. அதாவது எனக்கு என்ன தேவைன்னா அதை செய்யக்கூடாதுன்னு. அப்போதான் கவனம் ஈர்ப்பு தீர்மானம். வெளியே போகும்போது யாரும் திட்டி அனுப்பிச்சிடுவா. அப்போ என்ன பண்ணிருப்பேன் நான்? யோசிச்சுனே இருப்பேன். புரியுதா உங்களுக்கு? எப்பவுமே உன் மூளைக்குள்ள நம்ம இருக்கணும். என்ன செய்யும் போகும்போது என்ன ஆயிடும்? எவனோ ஒரு பாபு கோவம் வராது, ஆனால் பொண்டாட்டி சொல்லிட்டா. அந்த மாதிரி சில பேர்லாம் அந்த மாதிரி தந்திரங்களை கையாளுவாங்க. ஸோ நான் இந்த நம்பிக்கையும் சந்தேகமும் எதனால?
எதனால? டைம் இருக்குது, அது அதுக்கு செய்யறதுக்கு வேலை இருந்தாக்கா இருக்கிற வேலை இருக்கட்டும்னா இப்போ பிரச்சனை. முதல்ல இதுக்கு பிரச்சனை முடிவுக்கு வரல இல்லை, நான் இந்த பிரச்சனைக்கு நான் முடிவுக்கு வரல, என்ன பண்ண? நீ மண்ணு ஜாலியாக தூங்கி என்ன எழுப்பு தட்டி எழுப்பு என்ன முதல்ல முடிவு சொல்லிட்டு படு. என்ன என்ன தான் சொல்றது, என்ன சொல்லணும், நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்றதை நினச்சிக்கோ நம்ப. அது எப்படி நானே நினைச்சிக்க முடியும்? நீ சொல்லு. சொன்னாக்கா போய் தானே சொல்ற. நீயா நினைச்சுக்கினாலும் நினைச்சுக்க மாட்டேன், நானா சொன்னாலும் என்ன தான் சொல்லுவேன், பொய் சொல்ற. அது மாதிரி நிதானமா திரும்ப போய் அதே மாதிரி சொன்னோம்னா, நீ இவ்வளோ நேரம் யோசிச்சு எப்படி சொன்னா நான் சமாதானம் ஆகும்னு தானே சொல்ற, முடியாது. அதனால இந்த சந்தேக நம்பிக்கையை முடிவுக்கே கொண்டு வர முடியாது. ஏன்? அனுபவம் ஆகாத வரைக்கும். செத்துட்டா அப்படி வச்சு கொண்டாந்து நிற்பாங்க. ஒரு மனுஷன் இருக்கிற வரைக்கும் அவனை சந்தேகமும் நம்பிக்கைப்பட்டு நிற்பான். செத்துட்டான்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு அவனை. அதுக்காக செத்துட முடியும் நம்பா. நீங்கள் சொல்லிடணும், நான் செத்துட்டேன்னு நினச்சிக்கோ, அப்ப நீ என்ன முடிவு பண்ணுவே, என்ன பண்ணு, அதுவும் தயாராக இருக்க மாட்டாங்க. நீங்கள் வாழ மட்டும் கூடாது. நான் வாழல நீ மட்டும், நான் சிரிக்கல நீ மட்டும், எனக்கு துக்கமாகுது நீ மட்டும், நான் என்ன பண்ண முடியும், எனக்கு சிரிப்பு வருது. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நீ என்ன சத்சங்கத்துக்கு இப்படியெல்லாம் புடவை கட்டின்னு போனோமா? ஒரு போர் ஒன்று போதுன்னு போகக்கூடாது. மேட்சா ஜாக்கெட்டு மேட்சா புடவை கட்டின்னு போக சொன்னார் அவன். அவன்லாம் ஒரு சாமியார் என்ன மாதிரி பேசுறான், பக்கு பக்குன்னு இருக்கும் போய் வர வரைக்கும். இந்த சந்தேகம் நம்பிக்கை யார் பிரச்சனை? அம்மா இந்த பக்கம் தட்டி சந்தேகம்னுவான், இந்த பக்கம் தட்டி நம்பிக்கைன்னுவான். பெண்டுல நிற்க போறதே இல்லை. ஏன்? ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ. பிரச்சனை உங்களுக்கு அதுதான். அந்த சித்தியம் புத்தியம் சேர்ந்து நான் அப்படியே ஆடுது உங்களை. தேவையில்லாதது மேலே முதல்ல சந்தேகப்படுறதுல முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டுமே போயிடும். ஏன்னா நீங்கள் தேவையில்லாதது மேலே தான் ஒரே பிரச்சனை உங்களுக்கு கடவுள்கிட்ட தான். அங்கே மட்டும் உங்களுக்கு காலத்துக்கும் முடிவுக்கே வர முடியாது. நான் தெளிவாக சொல்லிட்டேன், கடவுள் இருக்குது, வெட்ட வெளியாக. ரெண்டாவது பாயிண்ட்டும் சொல்கிறேன், கடவுள் இருக்குது மட்டும் நிறுத்தலை, அடுத்தது என்ன சொல்கிறேன், இது அதை அனுபவமாகவும் ஆக்க முடியும். மூணாவதாக ஒன்று சொல்கிறேன், அதுக்கு நான் இங்கே உட்காந்துனுங்கிறோன்னு சொல்கிறேன், காத்துனுங்கிறேன். பயன்படுத்தினா யார் இஷ்டம் இஷ்டம். நீ சந்தேகப்படு இல்லை நம்பிக்கை எது பண்ணாலும் பட்டாணி தான், பட்டாணி தான். உன் பல்லு ஒன்றா சரியில்லாமல் இருக்கலாம், என் சொல்லு ரொம்ப சரியாக இருந்து.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.